வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம Market நெகட்டிவா க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நாற்பத்தஞ்சு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு முன்னூத்தி நாற்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும் இன்னைக்கு டேல டெலிவர் பண்ணியிருக்கு. Market ஓப்பன் ஆனதும் இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தை கொடுத்து அப்படியே வந்து சஸ்டெயின் பண்ணிட்டு இருந்தது. போர்ட்ஃபோலியோவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஜெகஜோதியாக இருந்தது. பட் எண்ட் ஆஃப் the டேல கூட போர்ட்ஃபோலியோவில் பெரிய ஒரு இம்பாக்ட் இன்னைக்கு டேல ஏற்படலை. ஏன்னா வைடாக நம்ம மார்க்கெட்டில் பல பக்கமும் பங்குகள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. முக்கியமாக பெரிய ஒரு இறக்கத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல வந்து போஸ்ட் பண்ணலை. வங்கி பங்குகள் மட்டும் இன்னைக்கு டேல ஓரளவு சுமாரான பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்கு. எந்த ஒரு லார்ஜ் கேப் வங்கி பங்கும் இன்னைக்கு டேல உருப்படாத ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் டெலிவர் பண்ணியிருக்கு. அதனால பேங்க் நிஃப்டியும் கீழே இறங்கியிருக்கு. ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு சடனாக ஒரு ஒரு மணிக்கு மேலே நல்ல ஒரு இறக்கம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் ஏற்பட்டிருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தா, ஸோ இது ஒரே ஒரு காரணமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த expiry day. So expiry day இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா டியூஸ்டே அப்படிங்கிற ஒரு சேஞ்சை வந்து என்எஸ்சி இப்போ அறிமுகப்படுத்திட்டாங்க. ஸோ இதன் காரணமாக தான் இன்றைக்கி டேயில் நம்ம மார்க்கெட்டில் சடனாக ஒரு டவுன்ஃபால், அதுவும் கரெக்டாக ஒரு மணிக்கு மேலே ஏற்படுத்தியிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்குள்ளே வந்துருக்கு. ஏன்னா பீக்லேருந்து பார்க்கும்போது இன்றைக்கி டே ஹைலேருந்து ஒரு நூற்றி எழுபது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்தை நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்திங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ நல்ல ஒரு டவுன்ஃபால். ஸோ கண்டிப்பாக பெரிய ஒரு பணத்தை எஃப்என்டோவில் பண்ணிட்டு போயிருப்பாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதெல்லாம் தாண்டி ஸோ இப்போது பிஎஸ்சியோட சென்செக்ஸோட எக்ஸ்பைரி டேவும் பார்த்தீங்கன்னா டியூஸ்டே தான் வந்து இருக்குது. ஸோ இதனால் என்எஸ்சினால் அவங்களுக்கு ஏதாச்சும் டெரிவேட்டிவ் வால்யூம் வந்து ஹிட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ பிஎஸ்சி எல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ பிஎஸ்சிலலாம் என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ரிஸ்க் எடுக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு ஏற்றத்தை நோக்கி தான் நகர்ந்து போயிட்டுருக்கு. பட் எனக்கு இந்த இடத்துலலாம் ரிஸ்க் எடுக்கணுங்கிற ஒரு துளி கூட ஒரு ஆசை இல்லை. ஸோ எந்த இடத்துல எனக்கு வாய்ப்பு கிடைக்குதோ, ஸோ எந்த இடத்துல எனக்கு ரிஸ்க் கம்மியாக இருக்கோ அந்த இடத்த மட்டும்தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஸோ இது வந்து ஒரு நல்ல இடத்த தொட்டிருக்கு, இப்படியே வந்து போயிட்டு இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா போடுற காசு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் இதில் எனக்கு ரிஸ்க் எடுக்கணுங்கிற ஒரு ஆசை பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ ஒவ்வொரு இடத்துல நல்ல நல்ல பங்குகள் கிடைக்கும்போது ஸோ அது ஒரு ஸ்லோவான ஒரு க்ரோத்தை கொடுத்தாலும் கூட ஒரு சேஃப்டியை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு நம்ம பெரிய அளவுக்கு சேஃப்டியை தான் நாடணும். பணம் எப்போ வேணால் வந்து சம்பாதிக்கலாம், சேஃப்டி ரொம்ப முக்கியங்கிறது என்னுடைய கருத்து. அதே மாதிரி ஏஞ்சல் ஒன் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ ஏஞ்சல் ஒன்னை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்ம்க்கு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் இல்லை. ஸோ க்ரோ வேறு பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கு. மேபி இது ஒரு ரெண்டாயிரத்தை நோக்கி நகர்ந்து போச்சுன்னா ஸோ அப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். மேபி ஷார்ட் டேர்முக்கு ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இதில் ஏற்பட்டாலும் ஏற்படலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ க்ரோவோட ஐபிஓ வரட்டும், வரும்போது அதையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இன்னும் வந்து வரலன்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் இந்த டிஆர்ஹெச்பி ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் இதை பற்றி டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு நண்பர் கூட வந்து கேட்டிருந்தாரு, பட் அதை பற்றி நான் ப்ரிப்பேர் பண்ணல. இப்போ ஏஞ்சல் ஒன்னை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது சடனாக எனக்கு இந்த க்ரோவை பற்றி ஒரு ஞாபகம் வந்தது. ஸோ அதை பற்றி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறமா நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். டைம் பார்த்திங்கன்னா இன்னும் நமக்கு இருக்குது. ஸோ அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது டைட்டன் பயோடெக் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை பற்றி ஒரு நண்பர் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காரு. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா மறந்துட்டே தான் இருக்கேன். இப்போ இந்த கம்பெனியை பற்றி நான் ஏதாச்சும் கருத்து கூற முடியுமான்னு கேட்டால் டெஃபினட்டாக முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கம்பெனி என்னன்னே எனக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் வெறும் ஐநூறு கோடி மார்க்கெட் கேப் உள்ள ஒரு கம்பெனி. ஸோ இந்த கம்பெனி பக்கமெல்லாம் போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் டெஃபினட்டாக நான்லாம் வந்து இந்த கம்பெனி பக்கம் போக மாட்டேன். ஸோ அதே மாதிரி ஐநூறு கோடி இருக்கிற கம்பெனியை பற்றியெல்லாம் என்னால் டிஸ்கஸும் வந்து பண்ண முடியாது. இந்த மாதிரி இடத்துல ஏன் ஏற்றம் வருது, ஏன் இறக்கம் வருது அப்படிங்கிறதே நம்மளால் உறுதியாக வந்து சொல்ல முடியாது. கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா மேனிப்புலேட் பண்ணிட்டு இருப்பாங்க. மேபி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பங்காக இருக்குது அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ தெரியாத ஒரு நிறுவனத்தில், அதுவும் இந்த மாதிரி சின்ன நிறுவனத்தில் முதலீடு பண்ணுறது ரொம்பவே வந்து ரிஸ்க்கு. ஈஸியாக மேனிப்புலேட் பண்ணி நம்மளை முடிச்சுட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த பங்கை பற்றி நான் வந்து பெருசாக என்னால் ஒப்பீனியன் சொல்ல முடியாது. பட் இதில் ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் இந்த இடத்துல வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்தது பார்க்கும்போது இன்றைக்கி டேயில் எக்ஸ்போர்ட் பங்குகள், இந்த கோகல்தாஸு, அவந்தி ஃபீட் இதெல்லாம் ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. அவந்தி ஃபீட் ஒரு ஏழே முக்கால் சதவீதம் வரைக்கும் ஒரு ஏற்றத்தை டெலிவர் பண்ணியிருக்கு. சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர்சலாக இன்னைக்கு டேல இந்த அவந்தி ஃபீட் போஸ்ட் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோகல்தாஸ் எக்ஸ்போர்ட் அதுவும் இன்னைக்கு டேல ஒரு ரிவர்சலாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. இது எல்லாத்துக்கும் என்ன ரீசன்னா, அமெரிக்காவை சார்ந்த இந்த யுஎஸ் ட்ரெஷரியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா யுஎஸோட டீல் விரைவில் வந்து முடிவடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரு பெரு நாடுகளும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இதை சுமூகமாக முடிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இந்த தகவல் வந்த உடனே என்னமோ டேரிஃப் எல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொன்ன மாதிரி இந்த பங்குகள் ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. பட் நான் இப்பவும் சொல்கிறேன், இந்த டேரிஃப் பெரிய அளவுக்கான ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தாது. இன்னும் சில நாட்களுக்கு இதே மாதிரி பேசிகிட்டே இருந்தாலும் கொஞ்ச நாட்கள்ல இந்த டேரிஃப் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பல சலசலப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் ஸோ டீட்டெயில்டாக உங்களுக்கு ஒரு பங்கை பற்றி தெரியுதுன்னா அந்த பங்கில் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ நான் சில பங்கெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். அது என்னங்கிறதையும் நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா நேரத்துலையும் எல்லா பங்குகளையும் வாங்குறதுக்கான காசு இருக்காது. ஸோ அதனால் நான் வந்து இப்போதைக்கு சேஃப்டியை நோக்கி தான் நகர்ந்து போகிறேன். இப்போதைக்கு டேரிஃப் ஒரு பெரிய பஞ்சாயத்தாக இல்லைனாலும் அடுத்தடுத்து மேபி ஏதாச்சும் ஒன்று கொண்டு வருவாங்களோங்கிற ஒரு தயக்கம் இருக்குது. அதனால நான் கொஞ்சம் வந்து சேஃப்டியை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கிறனால இந்த மாதிரி பங்குகள் பக்கம் நான் திரும்புறதில்ல. ஸோ அதனால் நீங்கள் வந்து மேபி இதை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் டீட்டெயில்டாக வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசிஷனை வந்து மேக் பண்ணலாம். இது இந்த கோகல்தாஸ் எக்ஸ்போர்ட் போன்ற கம்பெனிஸ், ஏன்னா குளோபல்லேருந்து ஏதாச்சும் ஒரு காம்படிஷன் வருதா என்ன ஏதுங்கிறத இன்னும் உட்காந்து நம்ம பார்க்கணுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ஸோ ஃபார்மா கம்பெனிஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா இப்போது பிரேசில், அதுக்கப்புறம் ரஷ்யா, நெதர்லாண்ட் போன்ற இடத்துக்கெல்லாம் ஃபார்மா ப்ராடக்டை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம் பெரிய அளவுக்கு அப்படிங்கிற ஒரு ஐடியாவை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த யூஎஸ் டேரிஃபோட கன்சர்ன் காரணமாக, பட் இதை வந்து அமெரிக்காவுக்கு மாற்று இடமா வந்து நம்மளால் கருத முடியாது. ஏன்னா இந்த இடத்துலலாம் பெரிய அளவுக்கு வந்து நம்ம வருமானம் பண்ண முடியாது. ஸோ இப்போவும் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக பெரிய அளவுக்கு அதிகப்படியாக விற்கக்கூடிய ஒரு இடம் பார்த்தீங்கன்னா யூகேவாக இருக்குது. ஒரு நைன் ஹண்ட்ரட் மில்லியன் டாலருக்கு வந்து நம்ம மருந்து பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறோம். அதை தொடர்ந்து பிரேசில் இருக்குது, ஸோ ரஷ்யா இருக்குது, நெதர்லாந்து போன்ற கண்ட்ரீஸ் எல்லாம் வந்து இருந்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதிகப்படுத்த முடியுமே தவிர எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான ஒரு வால்யூமை இந்த கண்ட்ரீஸ்க்கு நம்மளால் சப்ளை பண்ண முடியாதுங்கிறது உண்மை. பட் இருந்தாலும் இப்போ இருந்தே படிப்படியாக ஒவ்வொரு கண்ட்ரி லெவல் பண்ணி நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஃப்யூச்சரில் நம்மளுடைய ஒரு எக்ஸ்போர்ட் வந்து இன்னும் அமெரிக்காவை மட்டும் சார்ந்து இல்லாமல் குளோபலாக பல கண்ட்ரீஸ்க்கும் எக்ஸ்போர்ட்டை விரிவுபடுத்த முடியும், வருமானத்தை பெருக்க முடியுங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாகவும் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐஜிஎல் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இன்றைக்கி ஐஜிஎல் பார்க்கும்போது ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருந்தது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஐஜிஎல் வந்து ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய அரசு நிறுவனத்து கூட ஒப்பந்தம் போட்டு ஒரு ஜாயின்ட் வெஞ்சரை வந்து உருவாக்குறாங்க. இந்த ஜாயின்ட் வெஞ்சர் மூலியமா ராஜஸ்தானில் இந்த ரெனியூபிள் பவர் பிளான்ட், அதாவது சோலாரை வந்து அமைக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி வந்ததும் இன்னைக்கு டேயில் இந்த ஐஜிஎல் நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இது ஒரு ஒரு டைமில் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த ஒரு பங்கு தான். ஸோ இப்போ வரைக்கும் ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் தான் டெலிவர் பண்ணுது. பெரிய ஒரு ரிஸ்க்கை நம்ம ஃபேஸ் பண்ணாமல் இருக்கோம். ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஐடியாஸாக வந்து நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். அந்த ஐடியாஸையும் உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஒரு இடத்துல நம்ம பிடிக்கிறோம், அந்த இடத்துல இருந்து ஒரு பெரிய ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சு ட்ராவல் பண்ணுங்கள். ப்ராஃபிட் ரெண்டாவது தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். மொதல் கட்டமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய விஷயம் ரிஸ்க்கை தான் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதே மாதிரி ஸோ ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், ஒரு பங்கை வாங்குறதுக்கு என்னென்னலாம் வந்து நீங்கள் பார்ப்பீங்க, அதை பற்றி நான் பல டைம் கேட்குறேன் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்ட்டு. நான் பல டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளோட வந்து சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு நம்ம டாடா மோட்டார்ஸ் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட நூறு டைம் பக்கம் நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். சும்மா சொல்கிறேன், ஒரு பத்து பதினஞ்சு டைம் கூட டிஸ்கஸ் பண்ணியிருப்போம் டாடா மோட்டார்ஸை பற்றி. ஸோ இந்த டாடா மோட்டார்ஸில் என்ன குளோபலாக பிரச்சனை இருக்குது, ஸோ பி ரேஷியோ பார்க்காம வேறு என்னத்தை பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம எல்லாம் பேசியிருப்போம். ஸோ அந்த அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கேள்வி வராது ஃபஸ்ட்டு. ஸோ இந்த டெக்னிக்கல் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டெக்னிக்கல், அடுத்தது இந்த ஸ்டாக்கோட வேல்யூவேஷன், இதெல்லாம் நமக்கு ஒரு பங்கை சரியான இடத்துல வாங்க உதவும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் ஸோ நிறுவனத்தோட பிஸ்னஸ் இப்போ கரண்ட்டாக என்ன நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஸோ அதை பற்றி கண்டிப்பாக வீடியோ வந்து நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ இன்னும் வந்து அதை அதிலெல்லாம் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி வந்து நம்ம வீடியோ போட்டால் தான் ஸோ எளிதாக வந்து பலருக்கும் அது புரியும். நான் பாட்டுக்கு இந்த மாதிரி எப்படியோ பேசிகிட்டே போனோன்னா கண்டிப்பாக பலருக்கும் அது புரியாது, ஒத்துக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ சீக்கிரமாக அதுக்கு என்ன வழி இருக்கோ அதை வந்து பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். நானும் பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கேன். ஸோ இன்றைக்கே பார்த்தீங்கன்னா நம்மளால் ஆஃப்டர்நூன் வீடியோ போஸ்ட் பண்ண முடியல, because வெளியே கொஞ்சம் ஒர்க் இருந்தது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கே நமக்கு இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. ஸோ கண்டிப்பாக சீக்கிரம் உங்களுக்கு புரியும் வகையில் ஸோ இன்னும் வந்து டீட்டெயில்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன் இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும்.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். இப்போ என்னன்னா ஜேஎல்ஆரில் ஏதோ ஒரு ஐடி இஷ்யூ வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த ஐடி இஷ்யூ காரணமாக வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் வந்து இப்போ தள்ளி போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது டாடா மோட்டார்ஸ்க்கு ஒரு நெகட்டிவ் நியூஸாக எடுத்திருக்காங்க. பட் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஸோ ஒரே நாளில் இதெல்லாம் வந்து டாடா மோட்டார், அதாவது டாடா நிறுவனம் வந்து சால்வ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் இது ஒரு பெரிய இம்பேக்ட் எல்லாம் வந்து மார்க்கெட்டில் ஏற்படுத்த போகிறது இல்லைங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. பட் ஜேஎல்ஆர் சேல்ஸ் இன்னுமே பார்த்தீங்கன்னா பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட்டை காட்டாமல் தான் வந்து இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம், ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு சேஞ்சஸ் வந்து இந்த டாடா மோட்டார்ஸில் நடக்குதான்ட்டு. பட் இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே தான் நம்ம என்ட்ரு ஆகணும். பட் இப்போதைக்கு குளோபல் மார்க்கெட் ப்ரெஷரில் தான் வந்து இருந்துட்டு இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ புதுசாக அமெரிக்காவில் எதாவது வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். ஸோ அதே மாதிரி இன்னும் ஆட்டோவில் சைனாவோட காம்படிஷன் அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய கன்சர்னாக நான் வந்து பார்த்துட்ருக்கேன். ஸோ ஃபைனலாக ஒரு டிசிஷன் வந்தவொடனே டெஃபினட்டாக அப்டேட் பண்ணுறேன், புதுசாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு. அடுத்தது ஜேஎஸ்டபிள்யூ குரூப் கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ஜேஎஸ்டபிள்யூ குரூப் பார்த்திங்கன்னா நாலு சைனா நிறுவனங்கள் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா லித்தியம் அயன் பேட்டரி ப்ராஜெக்ட் வந்து போடுறதுக்காக ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. யார் கூட வந்து ஃபைனலாக டீல் போட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன்லாம் நமக்கு கிடைக்கல. பட் இவங்களும் இந்த லித்தியம் அயன் பேட்டரியில் வந்து இறங்குறாங்க. ஸோ பெரும்பாலும் எல்லா நிறுவனங்களும் பேட்டரி தயாரிப்பில் இறங்க போயிட்டு இருக்கு, இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தவங்க லம்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தயாராகவும் வந்து இருக்காங்க. ஸோ டெய்லி நாங்கள் பேட்டரி தயாரிக்க போகிறோம், நாங்கள் பேட்டரி தயாரிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக என்ன நடக்குதுங்கிறத க்ளீனாக வந்து பார்த்துட்டே வாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அண்ட் இந்த டிசிஎஸை பற்றியான ஒரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. என்னென்னா டிசிஎஸ் வந்து இந்த ட்ரைக் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு கூட வந்து ஒரு டீலை போட்டிருக்காங்க. நான் இன்சூரன்ஸ் கம்பெனி, இதோட ஒர்த் அரௌண்ட் ஒரு அறுநூத்தம்பது மில்லியன் டாலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய டீல் இந்த குவார்ட்டரில் வந்து இவங்களுக்கு டிசிஎஸ்க்கு வந்து கிடச்சிருக்கு. அரௌண்ட் ஒரு ஏழு வருஷம் வரைக்கும் இந்த கான்ட்ராக்ட் இருக்கும் அப்படின்ட்டும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது டிசிஎஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ். அதே மாதிரி டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா சேலரி ஹைக் ரோல் அவுட் பண்ணியிருக்காங்க. நாலரைலேருந்து ஏழு சதவீதம் நினைக்கிறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் அவங்க எம்ப்ளாயீஸ்க்கு கொடுக்க போகிற ஹைக்காக வந்து இருக்க போகுது. ஸோ பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன வந்து புலம்புறாங்க அப்படின்ட்டு. ஸோ ரெண்டாவது டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி செக்யூரிட்டிஸோட ஃபேவரட் பிக்காக இப்போ இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ டிசிஎஸ் ஒரு நல்ல சரிவை வந்து சந்திச்சிருந்தது. ஸோ சரிவை எப்படி நம்ம பொறுமையாக உட்காந்து கேப்சர் பண்ணோம் அப்படின்ட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து தெரியும். ஸோ பக்காவாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கேப்சரை வந்து பண்ணி முடிச்சாச்சு நம்ம பிளான் படி. ஸோ இப்போது ஹெச்டிஎஃப்சி செக்யூரிட்டிஸோட மெயினான ஒரு ஐடியாவாகவே இந்த டிசிஎஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் இப்போ வரைக்கும் பெருசாக ஒரு ஏற்றத்தை கொடுக்கலைனாலும் அதுக்கப்புறம் பெரிய ஒரு இறக்கத்தையும் டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணாமல் இருக்குது. மேபி டிசிஎஸ் ஒரு இறக்கத்தை வந்து போஸ்ட் பண்ணுச்சுன்னா ரெண்டாவது கட்ட பிளானை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம். இதை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ டவுட்டாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த பழைய வீடியோவை கூட செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி எஃப்எம்சிஜி பங்குகள் இன்னைக்கு டெய்லியில் நல்ல ஏற்றத்தை கொடுத்துருந்தது. ஹெச்யூஎல் அரௌண்ட் ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்கு. கோல்கேட் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி நானூறை தாண்டி இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் ஜோதி லேப்ல இன்னும் அந்த அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏற்படாமல் இருக்குது. ஸோ அதையும் வந்து பார்ப்போம், ஜோதி லேப் திரும்ப ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து போஸ்ட் பண்ணுமான்ட்டு. ஸோ வெயிட் பண்ணுவோம். இன்னும் எதுவுமே பார்த்தீங்கன்னா வாங்கினதுக்கு கீழே வந்து எதுவும் போகலை. அது வரைக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். அதே மாதிரி ஜிஎன்எஃப்சி. ஸோ ஜிஎன்எஃப்சி பார்க்கும்போது ஒரு பதினெட்டு ரூபா வந்து டிவிடெண்ட்டாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம்தான். பட் இருந்தும் பார்த்தீங்கன்னா நான் அதை ஃபோக்கஸ் பண்ண ரேட்டுக்கு கீழே தான் வந்து ஜிஎன்எஃப்சி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் ஜிஎன்எஃப்சியில் என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படலை. எனக்கு தெரிஞ்சு மேபி ஏற்படலாம். பட் இப்போதைக்கு ஒரு நல்ல லெவலில் தான் ஜிஎன்எஃப்சியும் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ண ஏழு பங்குகளும் ஓரளவு பெட்டராக தான் இருக்குது. எதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான ஒரு இம்பேக்ட் எல்லாம் நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஏற்படுத்தலை. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மேபி ஃபர்தராக ஏதாச்சும் ஒரு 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 அப் இது ஆக்டிவ் ஆக்டிவ் பண்ணணும் ஆக்டிவிட்டி பண்ணணும்னா கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்க கூட நான் அப்கமிங் வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.